Ganemulla Sanjeeva கொலை, துப்பாக்கி சூடு நடத்தியவரின் வாக்குமூலம் வெளியானது. தேசிய பாதுகாப்பு குறித்து பாடம் நடத்துவதாக கூறியோருக்கு என்ன நடந்தது? கல்விக்காக ஒதுக்கப்பட்டுள்ள நிதி, ஆசிரியர் பற்றாக்குறை குறித்து அரசாங்கத்திடம் கோரிக்கை. நீதிமன்றத்தில் நடத்தப்பட்ட துப்பாக்கி சூடு, சபையில் சஜித் முன்வைத்த கோரிக்கை. நீதியமைச்சர் உடனடியாக பதவி விலக வேண்டும், அதிகரிக்கும் அழுத்தம். யுக்ரைன் ஜனாதிபதியை சர்வாதிகாரி என விமர்சித்த டொனால்டு ட்ரம்ப், கிளம்பிய எதிர்ப்பு.
வவுனியா நகரிலிருந்து பதினெட்டு கிலோமீட்டர் தொலைவில் அமைந்திருக்கின்ற ஐந்து ஏக்கர் ஒன்பது பரப்பு நிலப்பரப்பை கொண்ட இந்த மாபெரும் காணி விற்பனைக்குள்ளது.
புதுக்கடை நீதிமன்றத்தில் வைத்து கணேமுல்ல சஞ்சீவவை கொலை செய்வதற்கு துப்பாக்கி எடுத்து வந்து கொடுத்த பெண் கொழும்பிலுள்ள ஒரு தங்குமிடத்திலிருந்து வந்ததாக சஞ்சீவவை கொலை செய்த பிரதான சந்தேக நபர் தெரிவித்துள்ளார். தானும் குறித்த பெண்ணும் கொலையை செய்த பிறகு மருதானை பகுதிக்கு வந்து முச்சக்கர வண்டியில் நீர்கொழும்பு பகுதிக்கு சென்றதாகவும், இதனையடுத்து தானும் அந்த பெண்ணும் தனித்தனியாக பயணம் செய்ததாகவும் குறித்த சந்தேக நபர் போலீசாரிடம் வாக்குமூலம் வழங்கியுள்ளார். மேலும் புதுக்கடை நீதிமன்றத்துக்குள் வைத்து கணேமுல்ல சஞ்சீவ கொலை செய்யப்பட்ட சம்பவம் துபாயில் தற்போது மறைந்திருக்கும் ஒரு ஒழுங்கமைக்கப்பட்ட குற்றம் மற்றும் போதைப்பொருள் கடத்தல்காரரான கெஹேல் பத்ர பத்மே எனப்படும் மண்டுனி பத்மஸ்ரீ பெரேராவால் திட்டமிடப்பட்டது என முதற்கட்ட விசாரணைகளின் ஊடாக தெரியவந்துள்ளதாக குறிப்பிடப்படுகிறது. இதேவேளை கணேமுல்ல சஞ்சீவ கொலையில் துப்பாக்கி சூடு நடத்தியவர் தற்போது கொழும்பு குற்றப்பிரிவால் விசாரிக்கப்பட்டு வருகிறார். சம்பவம் தொடர்பில் பல தகவல்கள் அவர் தனது வாக்குமூலத்தின் ஊடாக வழங்கியுள்ளதாக தெரிவிக்கப்படுகிறது. இந்த கொலைக்கு ஒன்றரை கோடி ரூபாய் ஒப்பந்த தொகையாக தருவதாக தனக்கு வாக்குறுதி அளிக்கப்பட்டதாக அவர் கூறியுள்ளார். கொலை செய்வதற்கு முன்பு இரண்டு லட்சம் ரூபாவை தான் பெற்றுக் கொண்டுள்ளதாகவும் அவர் குறிப்பிட்டுள்ளார். மேலும் இதுவரை நடத்தப்பட்ட விசாரணைகளில் சந்தேக நபர் கைது செய்யப்பட்ட பிறகு தன்னை முகமது அஸ்மான் ஷெரீப்தீன் என்று அடையாளம் காட்டிக் கொண்டாலும் அது அவரது உண்மையான பெயர் அல்ல என தெரியவந்துள்ளது. மேலும் சந்தேக நபர் பல சந்தர்ப்பங்களில் பல அடையாள அட்டைகளை போலியாக தயாரித்துள்ளார். அதில் வழக்கறிஞர் என்று அடையாளம் காட்டும் அடையாள அட்டையும் அடங்கும். சஞ்சீவவை கொலை செய்வதற்காகவே வழக்கறிஞர் என்ற அடையாள அட்டை உருவாக்கப்பட்டதாகவும் தெரிவிக்கப்படுகிறது. தேசிய பாதுகாப்பு தொடர்பில் பாடம் நடத்துவதாக கூறியவர்களுக்கு இன்று என்ன நடந்தது என தேசிய சுதந்திர முன்னணியின் தலைவரும் முன்னாள் அமைச்சருமான விமல் வீரவங்ச கேள்வி எழுப்பியுள்ளார். நேற்றைய தினம் கொழும்பு புதுக்கடை நீதிமன்றத்தில் இடம்பெற்ற துப்பாக்கி சூட்டு சம்பவம் தொடர்பில் அவர் இவ்வாறு கேள்வி எழுப்பியுள்ளார். நாட்டின் தேசிய பாதுகாப்பை உறுதிப்படுத்துவதாகவும் தேசிய பாதுகாப்பு தொடர்பில் ஏனையவர்களுக்கு தங்களால் பாடம் நடத்த முடியும் எனவும் தேர்தல் காலத்தில் மார்த்தட்டிக் கொண்டவர்களுக்கு இன்று என்ன நடந்தது என கேள்வி எழுப்பியுள்ளார். நீதிமன்றத்தில் வழக்கு விசாரணையை செய்யும் இடத்தில் இதுவரையில் இவ்வாறான ஒரு சம்பவம் இடம்பெறவில்லை எனவும் அவர் தெரிவித்துள்ளார். தேசிய பாதுகாப்பு பாதுகாப்பு பிரதி அமைச்சர் அருண ஜெயசேகர ஓர் முன்னாள் படை அதிகாரி என விமல் வீரவங்ச தெரிவித்துள்ளார். அவர் போர் நடந்த காலத்தில் விரல் ஒன்றில் ஏற்பட்ட காயத்துக்கு காரணம் காட்டி கொழும்பு திரும்பியதாகவும் போர் முடிவடையும் வரையில் அவர் மீண்டும் போர்க்களத்துக்கு செல்லவில்லை எனவும் விமல் வீரவங்ச தெரிவித்துள்ளார். பிரதி பாதுகாப்பு அமைச்சர் யார் என்பதை தேடி பார்த்தபோது இந்த தகவல்கள் தமக்கு கிடைக்கப்பெற்றுள்ளதாகவும் அவர் குறிப்பிட்டுள்ளார். இவ்வாறான நபர்களே நாட்டின் தேசிய பாதுகாப்பு பற்றி பேசி வருவதாகவும் அவர் தெரிவித்துள்ளார். இந்த அரசாங்கத்தின் பலர் வாய்ப்பேச்சு வீரர்கள் எனவும் ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்கவுக்கு மிகவும் பொருத்தமானவர்கள் எனவும் அவர் தெரிவித்துள்ளார். நீதிமன்றில் நீதிபதி தீர்ப்பு வழங்கும் முன்னால் மூன்றாம் தரப்பினால் தீர்ப்பு வழங்கும் கலாச்சாரம் உருவாக்கியுள்ளது எனவும் அவர் குறிப்பிட்டுள்ளார். பாதாள உலக குழு செயற்பாடுகளை கட்டுப்படுத்த நடவடிக்கை எடுத்த போலீஸ் மா அதிபரை பணி செய்ய முடியாத வகையில் நீதிமன்றினூடாக முடக்கப்பட்டதாகவும் அவர் தெரிவித்துள்ளார். நாட்டில் நிலவும் ஆசிரியர் பற்றாக்குறை குறித்து அரசாங்கம் உரிய நடவடிக்கை எடுக்க வேண்டும் என இலங்கை ஆசிரியர் சங்க செயலாளர் ஜோசப் ஸ்டாலின் தெரிவித்துள்ளார். முல்லைத்தீவு மாவட்டத்தின் முல்லைத்தீவு கல்வி வலயத்திற்குட்பட்ட முள்ளியவளை வித்யானந்தா கல்லூரி, வற்றாப்பளை மகா வித்தியாலயம், தண்ணீரூற்று முஸ்லிம் மகா வித்தியாலயம், புது குடியிருப்பு மத்திய கல்லூரி உள்ளிட்ட பாடசாலைகளுக்கு ஜோசப் ஸ்டாலின் உள்ளிட்டவர்கள் விஜயம் மேற்கொண்டுள்ளனர். இதன்போது கருத்து தெரிவித்த ஜோசப் ஸ்டாலின், தற்போது வரவு செலவு திட்டத்தில் விசேடமாக முப்பதனாயிரம் அரசு ஊழியர்கள் பணியில் இணைத்துக் கொள்வதாகவும் அதற்காக பத்தாயிரம் மில்லியன் ரூபாய் நிதி ஒதுக்குவதாகவும் ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க கூறியுள்ளார். ஆனாலும் முல்லைத்தீவில் உள்ள தேசிய பாடசாலையான வித்யானந்தா கல்லூரியை எடுத்துக்கொண்டால் அங்கு தொன்னூற்றோரு ஆசிரியர்கள் இருக்க வேண்டிய இடத்தில் அறுபத்தி மூன்று ஆசிரியர்கள்தான் இருக்கின்றார்கள். இவ்வாறு இருக்கையில் ஆசிரியர் சேவையில் மாத்திரம் முப்பதனாயிரம் வெற்றிடங்களை காணப்படுகின்றன. மேலும் ஆசிரியர் வெற்றிடங்களை நிரப்புவது மாணவர்களுக்கு எவ்வாறு கற்பித்தல் செயற்பாடுகளை செய்வது? இதனால் நாங்கள் கேட்கின்றோம், ஆசிரியர்கள் சம்பந்தமான நிலைப்பாட்டை அரசாங்கம் கூற வேண்டும். உரிய ஆசிரியர்கள் நியமிக்கப்படாமையால் இந்த கஷ்ட பிரதேசங்களில் பணியாற்றும் ஆசிரியர்கள் இடமாற்றம் கூட செய்ய முடியாது உள்ளது எனவும் அவர் குறிப்பிட்டுள்ளார். நீதிபதிகள், பொதுமக்கள், குறிப்பாக பத்திரிகையாளர்கள் ஆகியோருக்கான பாதுகாப்பை பலப்படுத்துமாறு எதிர்க்கட்சித் தலைவர் சஜித் பிரேமதாச அதிகாரிகளிடம் கோரிக்கை விடுத்துள்ளார். இன்று நாடாளுமன்றத்தில் உரையாற்றிய போது அவர் நீதிமன்ற வளாகத்துக்குள் நேற்று நடந்த துப்பாக்கி சூட்டை எடுத்துரைத்த எதிர்க்கட்சித் தலைவர் மேற்கண்டவாறு குறிப்பிட்டுள்ளார். மேலும் நீதித்துறை அமைப்பு சரிந்தால் அரசாங்கம் சமூகத்தில் சரிவை சந்திக்கும். நீதிபதிகளுக்கு வழங்கப்படும் பாதுகாப்பை நீக்க வேண்டாம் என நான் அரசாங்கத்தை கேட்டுக் கொள்கின்றேன். பொதுமக்களின் பாதுகாப்பை உறுதி செய்ய அதிக முயற்சிகளை எடுக்க வேண்டும் என்று நான் கேட்டுக் கொள்கின்றேன் எனவும் அவர் கூறியுள்ளார். இதற்கிடையில் இலங்கையின் மூத்த பத்திரிகையாளர் சமோதித்த சமரவிக்ரம அண்மைய காலங்களில் தன்னால் நேர்காணல் செய்யப்பட்ட நான்கு பேர் மர்மமான சூழ்நிலையில் கொல்லப்பட்டதாக தெரிவிக்கின்றார். இந்நிலையில் இந்த சம்பவங்கள் குறித்து கவலைகளை தெரிவிப்பதுடன் மூத்த பத்திரிகையாளர்களுக்கு பாதுகாப்பு வழங்குமாறும் அதிகாரிகளிடம் எதிர்க்கட்சித் தலைவர் கோரிக்கை விடுத்துள்ளார். அத்துடன் அவரது கருத்துக்களின்படி அண்மையில் மித்தேனிய துப்பாக்கி சூட்டில் பலியான முப்பத்தொன்பது வயதான அருண விதானகமகே அல்லது கஜா என்ற அடையாளம் காணப்பட்டவர் அவர் இறப்பதற்கு சில நாட்களுக்கு முன்பு பத்திரிகையாளரால் நேர்காணல் செய்யப்பட்டமை குறிப்பிடத்தக்கது.
இலங்கையின் நீதி அமைச்சர் மற்றும் பொதுமக்கள் பாதுகாப்பு அமைச்சர் உடனடியாக பதவி விலக வேண்டும் என ஐக்கிய மக்கள் சக்தியின் நாடாளுமன்ற உறுப்பினர் ஹெக்டர் அபுஹாமி தெரிவித்துள்ளார். இலங்கை வரலாற்றில் நீதிமன்றத்தில் நீதிபதியின் முன்னிலையில் சந்தேக நபர் ஒருவர் சுட்டுக் கொலை செய்யப்பட்டுள்ளமை இதுவே முதல் தடவை எனவும் அவர் சுட்டிக்காட்டியுள்ளார். நாடாளுமன்றத்தில் நேற்று நடைபெற்ற இரண்டாயிரத்து இருபத்தி ஐந்தாம் ஆண்டுக்கான வரவு செலவு திட்டத்தின் இரண்டாம் நாள் மீதான விவாதத்தில் உரையாற்றும் போது அவர் இவ்வாறு கூறியுள்ளார். இங்கு அவர் மேலும் கூறியதாவது, இரண்டாயிரத்து இருபத்தி ஐந்தாம் ஆண்டுக்கான வரவு செலவு திட்டம் மக்களுக்கான வரவு செலவு திட்டம் என்று குறிப்பிடப்படுகிறது. ஆனால் நடைமுறையில் உள்ள பிரச்சினைகளுக்கு தீர்வு ஏதும் குறிப்பிடப்படவில்லை. தேர்தல் காலத்தில் மக்களை ஏமாற்றியதைப் போன்று வரவு செலவு திட்டத்திலும் மக்களை தேசிய மக்கள் சக்தி ஏமாற்றியுள்ளது. நாட்டின் தேசிய பாதுகாப்பு தற்போது மலினப்படுத்தியுள்ளது. பட்டப்பகலில் நடுவீதியில் மனித படுகொலைகள் இடம்பெறுகிறது. இலங்கையில் முதன்முறையாக நீதிமன்றத்துக்குள் நீதிபதி முன்னிலையில் குற்றவாளி கூண்டில் உள்ள சந்தேக நபர் சுட்டுக் கொல்லப்பட்டுள்ளார். நீதி அமைச்சர் மற்றும் பொதுமக்கள் பாதுகாப்பு அமைச்சர் ஆகியோர் கடந்த காலங்களை பற்றியும் தேசிய பாதுகாப்பு பற்றியும் மாறுதட்டி பேசுவார்கள். தற்போது நிலைமை எவ்வாறு உள்ளது? இவ்விருவரும் பதவி விலக வேண்டும். தேசிய பாதுகாப்பு பலவீனப்படுத்தப்பட்டுள்ளது. அரசாங்கத்தின் உறுப்பினர்கள் வாய்சொல் வீரர்களாகவே உள்ளார்கள். எந்த பிரச்சினைகளுக்கும் இவர்களால் தீர்வு முன்வைக்க முடியாது என அவர் இதன்போது குறிப்பிட்டுள்ளார். யுக்ரைன் ஜனாதிபதி விளாடிமிர் ஜெலன்ஸ்கி ஒரு சர்வாதிகாரி என அமெரிக்க ஜனாதிபதி டொனால்டு ட்ரம்ப் விமர்சித்துள்ளார். இது இரு நாட்டு தலைவர்களுக்கும் இடையிலான பிளவை ஆழப்படுத்தியுள்ளதாக சர்வதேச ஊடகங்கள் தெரிவிக்கின்றன. முன்னதாக சவுதி அரேபியாவில் இடம்பெற்ற அமெரிக்க ரஷ்ய பேச்சுவார்த்தைகளில் தமது தரப்பு புறக்கணிக்கப்பட்டமைக்கு எதிர்ப்பை வெளியிட்ட யுக்ரைன் ஜனாதிபதி ரஷ்யாவின் தவறான தகவல்களுடன் அமெரிக்க ஜனாதிபதி உள்ளார் எனவும் விமர்சித்திருந்தார். இதற்கு பதிலளித்துள்ள அமெரிக்க ஜனாதிபதி டொனால்டு ட்ரம்ப் யுக்ரைன் ஜனாதிபதி விரைவில் முன்னோக்கி செல்ல வேண்டும் எனவும் இல்லையெனில் அவருக்காக ஒரு நாடும் இருக்கப் போவதில்லை எனவும் குறிப்பிட்டுள்ளார். இதேவேளை யுக்ரைன் ஜனாதிபதியை சர்வாதிகாரி என விமர்சித்துள்ள அமெரிக்க ஜனாதிபதிக்கு எதிராக ஜெர்மன் சான்சலர் உள்ளிட்ட ஐரோப்பிய நாடுகளின் தலைவர்களும் தங்களது எதிர்ப்பை வெளியிட்டுள்ளனர்.